இந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா திருநீர் குங்குமத்துக்கு அடுத்தபடியா புற்று மண்ணை பிரசாதமாவே தருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி 8 திசைக்கும் சுடுகாடு அமைந்திருக்கிறத இந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். இதற்கு மேலாக அமாவாசை ராத்திரியில பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம், கந்திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் உடையவர்கள் ஊமத்தங்கா, கொமட்டிக்கா, பூசணிக்கா, கோழிகளை இந்த அம்மனை வேண்டி பலியிடக்குள்ள அதிலிருந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய கோயிலாகவும் இருக்குது. இதெல்லாம் விட மாசி மாதம் நடக்கக்கூடிய Masana kollai அன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள் இந்த அம்மனை வேண்டி இந்த கோயிலுக்கு வருவாங்க. இன்னைக்கு நம்ம பார்வதி தேவி பூலோகத்திற்கு வந்து முதல் முதலாக அமர்ந்த கோயிலாகவும் சிவனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய கோயிலாகவும் பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம், கந்திருஷ்டி போன்ற பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமாக விலகி அதிலிருந்து நிரந்தர தீர்வு அளித்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய கோயிலாகவும் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் Mel Malayanur ஆதி அங்காள பரமேஸ்வரி ஆலய மாசி மாத Masana kollai உற்சவத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயில் Masana kollai உற்சவத்திலேயே லட்சோப லட்ச மக்கள் குவிந்து வெகு விமரிசையாக பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய Masana kollai உற்சவம்னா அது இந்த Mel Malayanur அங்காளம்மன் கோயிலா மட்டும்தான் இருக்கும். வருட வருடம் மகா சிவராத்திரி அன்னைக்கு மறுநாள் மிக பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய இந்த Masana kollai உற்சவத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற வருவாங்க. இந்த வருஷம் நடக்கிற Masana kollai உற்சவத்துல நீங்களும் வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்க.